Hello everyone. So இப்போ பார்த்தீங்கன்னா ஷிப்பில் தான் இருக்கேன். என்னடா பில்டிங்லாம் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஸோ நாங்கள் இப்போ கனடாவில் டாக்காக இருக்கோம், வான்கூவர் கனடா. இன்றைக்கி தான் லாஸ்ட்டு. இதுக்கப்புறம் நாங்கள் திருப்பி யூஎஸ்கே போகிறோம், ஃப்ளோரிடா தான் ஹோம் போர்ட்டாக இருக்கும். ஸோ ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். கைஸ், எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ நம்ம எந்த ஒரு வேலைக்கு போனாலுமே எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக பார்ப்பாங்கல்ல. ஸோ அதே மாதிரி தான் கப்பல் வேலைக்கும். அதுவும் நம்ம வந்து ஒரு இன்டர்நேஷ்னலில் ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படும். ஸோ என்ன எக்ஸ்பீரியன்ஸ்னா ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் மினிமம் ஆவது நீங்கள் ஒரு 2 இயர்ஸ் ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரியில இருக்கணும். ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரினா தெரிஞ்சிருக்கும். ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், ஏர்போர்ட்ல ஒர்க் பண்றீங்க, இல்லைனா ஹோட்டல்ஸ் ஒரு 3 ஸ்டார், 4 ஸ்டார், 5 ஸ்டாரு, அப்புறம் கஸ்டமர் சர்வீஸ் ரிலேட்டடு. ஸோ இந்த மாதிரி ஃபீல்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இது ஜென்ஸ்க்கு மட்டும் இல்லை, நிறைய ஃபீமேல்ஸும் அப்ளை பண்ணுறாங்க. ஸோ நிறைய ஃபீமேல்ஸும் இருக்காங்க. ஸோ ஜென்ஸும் அப்ளை பண்ணலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணலாம். அப்புறம் one more very important information, இது ரொம்ப முக்கியம் guys, language English is compulsory. நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், தயவுசெய்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. டிஃப்ரெண்ட் கேட்டகரி இருக்கு. நீங்கள் இப்போ ஒரு ஃப்ரண்ட் ஆஃப் the house அப்படின்னா இப்போ வந்து டைரெக்டாக நம்ம வந்து கெஸ்ட் கிட்ட டெய்லி மீட் பண்ணுவோம். For example guest service, bar department, waiters. So இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் நம்ம டெய்லி கெஸ்ட் கிட்டே மிங்கிள் பண்ணுவோம். இங்கிலீஷ் கம்பல்சரி நல்லா பேசணும். நீங்கள் பேக் ஆஃப் the house கேலியில் work பண்ணுறேன், இல்லை நான் வந்து கிளீனராக இருக்கேன், அந்த மாதிரிலாம் இருக்கீங்கன்னா at least guys interview pass பண்ணுற அளவுக்காவது இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும். ப்ராக்டிஸ் பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா on board maritime language English. In case of any emergency எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டுமே இங்கிலீஷில் தான் இருக்கும். நீங்கள் இன்டர்வியூ பாஸ் பண்ணுவீங்க, ஆன் போர்டில் வந்துருவீங்க. நீங்கள் ஆன் போர்ட் மேனேஜ்மெண்ட் பார்ப்பாங்க, இவன் என்ன புரியுதா புரியலையான்னு தெரியலையே, சரி அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒரு 20 நாளையில ஒரு மாசத்தை திருப்பி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ கைஸ், லாங்குவேஜ் மறந்துடாதீங்க, இங்கிலீஷ் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Thank you very much.